உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு நீங்கள் புதுசாக Aadhar card அப்ளை பண்ணணுமா? அதுக்கு நான் சொல்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஜஸ்ட் 5 மினிட்ஸ்லேயே நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கூடவே subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச்சில் ADKPP போயிட்டு ஃபர்ஸ்ட் லிங்க் ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்குள்ளே போயிட்டீங்கன்னா சர்ச்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதில் சில்ட்ரன்னு போட்டு அதில் வரக்கூடிய போஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா டவுன்லோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. அந்த ஆப்குள்ளே போயிட்டீங்கன்னா புக் அண்ட் அப்பாயின்மெண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்கள் லொக்கேஷன் எங்கன்னு சொல்லிட்டு கேட்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா நியூ ஆதார் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபோன் நம்பரை அதில் என்டர் பண்ணுங்க. அண்ட் கேப்சாவும் கேட்கும், அதையும் என்டர் பண்ணிக்கோங்க. உடனே உங்கள் ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும், அதை போயிட்டு வெரிஃபை பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பேஜில் பார்த்துட்டிங்கன்னா resident, appointment type, enrolment, application verification type பார்த்துக்கிட்டிங்கன்னா டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெறும் பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும்தான், அதை எல்லாமே ஃபில் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் 15 டேஸில் ஆதார் உங்கள் வீட்டுக்கே வந்துடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.